ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கப்பா, இது எல்லாமே ஆன்லைன் ரோசஸ் ரீசெண்டாக நம்ம வாங்கின செடி எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ஸோ ஸ்டார்டிங்கில் புஷ்பாஞ்சலி பிரணபீரில் கொஞ்சம் செடி வாங்கினேன். அதுக்கப்புறம் கேஎஸ்சியில் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போது பிளான்ட் ரோஸ் வேர்ல்டில் கொஞ்சம் வாங்கினேன். ஸோ எல்லா செடியும் இந்த இடத்துல வச்சுருக்கேன், மாடிக்கு கொண்டு வந்துட்டேன். சில செடியெல்லாம் இப்போ ரீசெண்டாக வாங்கினதெல்லாம் இன்னும் இப்போ தான் வந்து நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகுது. ஸோ அந்த செடியெல்லாம் தரையில் தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஆன்லைன் ரோஸ் பிளான்ட்ஸு. ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் இந்த மாதிரி வளர்க்க முடியும். நியூ பிகினர்ஸ் இதை வந்து ட்ரை பண்ணாதீங்க. புதுசாக வளர்க்குறவங்க, ரோசஸ் பற்றி என்னென்னே தெரியாதவங்க வளர்க்கணும்னா நேற்று நான் சொல்லி கொடுத்த மெத்தட் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் நேற்று கேட்டாங்க, நான் வந்து நியூவாக இருக்கேன், இப்போ தான் சேனலை பார்க்குறேன், ஓ கெமிக்கலெல்லாம் கொடுத்தா தான் இப்படி வளருமா அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஸ்டின் கேட்டாங்க. அது ஒரு கொஸ்டின்னு. இன்னொன்று ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, என் லீவ்ஸ் எல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது, பூவோட சைஸ் சிறுசாக இருக்குது, நானும் டிஏபி கொடுக்குறேன், என்பிகே கொடுக்குறேன், எல்லாமே கொடுக்குறேன், எனக்கு மட்டும் ஏன் அப்படி இருக்குது அப்படின்னாங்க. ஸோ இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, கெமிக்கல் கொடுத்தா தான் இப்படி வளருமா அப்படின்னுலாம் கிடையாது. ஸோ பாருங்கள், அப்படி இருந்த செடி தான் இது இப்படி இருக்குது. இது கொக்கோபிட் மீடியாவில் வளர்க்குறேன். காரம் இது வந்து ஸ்கேல் வந்துச்சு பாருங்கள், ஒரு செடி உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் இந்த செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய பேருக்கு தெரியும், ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்க. இந்த செடிக்கு வந்து ஸ்கேல் டிசீஸ் வந்துச்சு. ஸோ மலாத்தினிங்கிற இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணி அதை கரெக்ட் பண்ணதுக்கப்புறம் இது லாஸ்டிங் பீஸுங்கிற ஒரு செடி. ஸோ இது வந்து ஆன்லைன் செடி. ஸோ ஆன்லைனில் வாங்கினது எல்லாமே நான் கொக்கோபிட் மீடியாவில் பாட் பண்ணியிருக்கேன். ஸோ கொக்கோபிட் மீடியாவில் நம்ம கம்போஸ்ட் கொடுக்க முடியாது, வேப்பம் புண்ணாக்கு கொடுக்க முடியாது, போன் மீல் கொடுக்க முடியாது, பிளெயின் கொக்கோபிட் தான். ஸோ கொக்கோபிட் கொடுத்து ஆன்லைன் ரோசஸ் எல்லாமே இப்படி தான் வளர்க்கணும். இதுதான் மெத்தடு. இப்படி வளர்த்தா தான் செடி வந்து வளரும் உங்களுக்கு. ஸோ நேற்று வளர்த்தது எல்லாமே வந்து புதுசாக செடியே வளர்க்க தெரியாதவங்களுக்கு நர்சரியில் செடியை வாங்கிட்டு வந்து அப்படியே அந்த பாண்டை எதுவுமே தொடாமல் நீங்கள் ஒரு பாட்டிங் மீடியாவில் வச்சுட்டு நீங்கள் ஆர்கானிக்காக கொடுத்து practice பண்ணி வளர்க்கலாம். அதுவே அப்படியே நீங்கள் கொண்டு போகலாம். உங்களுக்கு அடுத்த ஆசைகள் வரும் நல்லா வளர்க்கும் போது. ஸோ பாருங்கள், இதெல்லாம் சிண்டருங்கிற ஒரு மீடியா இது. இதெல்லாம் ஆன்லைன் ரோசஸ் தான். ஸோ ஜான்வரி மாதம் இப்போ குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள் செடி. அந்த மாதிரி இருந்த செடி தான் இப்படி வளர்ந்துருக்கு. ஸோ இந்த செடிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக என்பிகே அப்படிங்கிற கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்தா தான் வளர்க்க முடியுமே தவிர, இதுக்கு போய் நான் வந்து கம்போஸ்ட்டோ போன் மீல் அந்த மாதிரி கொடுத்து வளர்க்கவே முடியாது. ஸோ இதெல்லாம் ஒரு ப்ராசஸ்ஸு. ஒரு தொட்டிக்குள்ளே ஒரு மரமாட்ட ஒரு செடியை எப்படி வளர்க்கணுங்கிறது ஒரு ப்ராசஸ்ஸு. ஸோ இந்த செடி வந்து கொக்கோபீட்டில் உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்காக என்கிட்ட இருந்த ஒரு செடியை எடுத்து அதாவது மண்ணில் வளராத செடியை எடுத்து நான் practiceக்காக வளர்த்து காமிக்கிறேன். ஒரு 3 செடி காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த க்ரோத் எப்படி இருக்குது, ஏன் இதை என்கிட்ட இருக்கிற செடியை எடுத்து வளர்த்தேன் அப்படின்னா, சின்ன ஆன்லைன் ரோசஸை வளர்க்குறது நிறைய பேருக்கு கஷ்டம். ஸோ உங்ககிட்ட இருக்கிற பழைய செடி ஏதாவது எடுத்து practice பண்ணுங்கன்னு சொன்னேன். இல்லை நீங்கள் கேபிஎஸ் அந்த மாதிரி நர்சரியில் ஒரு செடி 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வேறு ஃபுல்லாக கழுவிட்டு கொக்கோபீட்டில் நீங்கள் pot பண்ணி வளர்க்கும்போது அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைன் ரோசஸ் எல்லாம் practice பண்ணலாம். ஸோ இந்த செடியெல்லாம் என்கிட்ட இருந்த பழைய செடி, மண்ணில் தான் வளர்த்த செடி, ஆர்கானிக்காக வளர்த்த செடி. ஸோ எங்கள் அம்மா வந்து ஒரு 5 செடி கேட்டாங்க. சரி அவங்க வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்கு. ஸோ அவங்களுக்கு 75 இயர்ஸ் ஆகுது. அவங்கனால இந்த மாதிரியெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியாது. நான் பண்ணுற மாதிரி மெயின்டெனன்ஸ் அவங்க பண்ண முடியாது. ஜஸ்ட்டு அவங்களுக்கு பூ பூக்கணும், அவ்வளோதான். சாமிக்கு தேவையான பூ வேணும் அப்படின்னாங்க. ஸோ ஒரு 5 கலரில் ஒரு 5 செடி அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதை அவங்க தீபாவளிக்கு வீட்டுக்கு வந்துட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அவங்க வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்காக அவங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க எப்படி வளர்க்கலாம், ஈஸியாக வளர்க்குறவங்க, ஏஜ்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் மெனக்கட முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பெரிய செடியாக வாங்கிட்டு வந்து வச்சு நர்சரி மெத்தட் தான் கரெக்டாக இருக்கும். 15 டேஸ்க்கு ஒன்ஸு ஒரு டீஸ்பூன் வந்து டிஏபி தான் கொடுக்கணும் இந்த செடிக்கு, வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது. அவ்வளோதான். டிஏபி கொடுத்துட்டு ஒரு இன்செக்டிசைடை அவங்க ஸ்ப்ரே பண்ணிக்கிறலாம். ஸோ ஆல்ரெடி இது நல்லா வளர்ந்த செடி, தாய் செடி மாதிரி தான் இருக்குது. ஈஸியாக அவங்க மெயின்டைன் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓகே. வயசானவங்க வளர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெரிய செடி வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு பூ வேணும். அவங்க ஆன்லைன் ரோசஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து நம்மளை மாதிரி மெனக்கட்டு செய்ய முடியாது. ஸோ வளர்ந்த செடியை ரெடி பண்ணி ஒரு 5 செடி நான் கொடுத்துட்றேன். ஸோ அதை அவங்க நீட்டாக வளர்த்துருவாங்க. ஸோ ஈஸியாக வளர்க்கணும்னா இந்த மெத்தடையும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதில் கொண்டு போய் என்பிகே கொடுக்கக்கூடாது. ஸோ டிஏபி கொடுத்ததுக்கு என்பிகேயும், என்பிகே கொடுத்ததுக்கு டிஏபியும் எல்லாம் சேர்த்து ஒரு செடியில் கொடுக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ டிஏபினாலும் சேம் தான், என்பிகேனாலும் சேம் தான் உங்களுக்கு. ஸோ டிஏபியில் 18% நைட்ரஜன் இருக்குது, உங்களுக்கு வந்து 46% பாஸ்பரஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பொட்டாஷ் மட்டும் கிடையாது. பூ பூக்கும்போது கொஞ்சோண்டு பொட்டாஷ் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த செடி பூ பூத்துரும். ஸோ நர்சரியில் இந்த மெத்தடை மட்டும்தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நம்ம செய்கிறது எதுவுமே அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸோ வேணும்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் ஒரு ஸ்ப்ரே கொடுக்கலாம், ஒரு இன்செக்டிசைட், இது மட்டும்தான் ஃபாலோ பண்ணால் பூ ஆட்டோமேட்டிக்காக பூ பூக்கும், செடி பெரிய செடி. ஸோ நம்ம ஆன்லைனில் வளர்க்குறவங்க தான் இந்த மாதிரி நமக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும்போது வளர்க்கணும். ஸோ பாருங்கள், இது ஒரு பெரிய செடி. உங்களுக்கு பெரிய செடிக்கு தண்ணி வந்து கொக்கோபிட் மீடியாவில் ஊற்றுன உடனே உங்களுக்கு அப்படியே இறங்கிரும், வேர் ஃபுல்லாக பாண்டாக இருக்கும். ரெண்டாவது இந்த கேட்டிங்க, இந்த பட்டிங் வந்து கீழே இருக்கணுமா மேலே இருக்கணுமான்னு கேட்டிங்க. பாதி கீழேயும் பாதி மேலே இருக்கணும் உங்களுக்கு. அதாவது ஸ்டார்டிங்கில் பாட் பண்ணும்போது எப்படி வேணால் நீங்கள் பாட் பண்ணிவிடுங்க. திருப்பி ரீபாட் பண்ணும்போது செடியை கரெக்டாக பண்ணிடணும். அந்த பட்டு பாதி உள்ளே போயிருக்கணும், பாதி வெளியில் இருக்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா செடி ஈஸியாக வளர்ந்துடும்.
ஓன் ரூட்டட் செடிகளுக்கெல்லாம் அந்த பிரச்சனை கிடையாது. ஸோ இதெல்லாம் ஆன்லைன் ரோஸ் தான், குட்டியாக இருக்குது. இது வந்து இப்படி இருந்து தான் அந்த செடியை வந்து பெருசாக வளர்க்கணும். இது கொக்கோபீட் மீடியா. ஸோ இதுக்கு எல்லாமே என்பிகே கொடுத்து தான் வளர்க்கணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்க்கணும். அது ஒரு ப்ராசஸ்ஸு. ஸோ வளர்க்க தெரியாதவங்க அடுத்த ஸ்டெப்பு, நீங்கள் நேற்று நான் வளர்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஆசை வரும் கொக்கோபீட்டில் வளர்க்கணும் அப்படின்னு. லைட் வெயிட்டாக நல்லா ஸ்பீடாக வளரணுன்னா கொக்கோபீட்டுக்கு தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஆன்லைனில் வாங்கி வளர்க்க முடியாது, உங்களுக்கு practice கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய செடியை வாங்கிட்டு வந்து, இல்லை உங்கள்கிட்ட இருக்கிற செடியை ஒன்று வாங்கிட்டு வந்து நீங்கள் வளர்க்கணும். இந்த மாதிரி ஆன்லைனில் குட்டி குட்டியாக செடி வாங்கினீங்கன்னா உங்களால் வளர்க்க முடியாது, நிறைய டைபேக் வந்துடும். ஸோ காஸ்ட்லி இதெல்லாம் கேஎஸ்டியில் 350 450 வாங்குகிறோம். டைபேக் வந்துருச்சுன்னா நமக்கு மனசு கஷ்டமாயிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், practice பண்ணுங்கள். பெரிய செடி 100 ரூபாய்க்கு நீங்கள் வெளியில் வாங்கினாலும் சரி, உங்கள்கிட்ட வளராத செடி மண்ணில் ரொம்ப நாளாக இருக்குது, அந்த செடி வளரவே மாட்டேங்குதுன்னா இதுதான் பர்ஃபெக்ட் டைம். உங்களுக்கு கிளைமேட் நல்லா இருக்குது. வேரை ஃபுல்லாக கழுவிடுங்க. நல்லா கழுவிட்டு கொக்கோ பீட்டில் ஒரு சின்ன தொட்டி 6 இன்ச் தொட்டியில் வச்சு வளங்க. பாருங்கள், இந்த செடியெல்லாம் பழைய செடி தான். நான் எல்லாமே இப்போ கொக்கோ பீட்டில் மாற்றி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு இதில் ஒரு practice கிடைக்கும். இந்த செடிக்கு என்னென்ன கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும். ஸோ நிறைய பேர் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் சொல்கிறீங்க. ஆட்டோமேட்டிக்காக நிறைய நான் பார்க்குறேன், சொல்கிறீங்களே கூட எனக்கு நல்லா சக்ஸஸ் இருக்குன்னு தான் சொல்கிறீங்க. ஸ்டார்டிங்லேருந்து என் சேனலை பார்க்குறவங்க நிறைய பேர் இப்போ வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஒன்ஸ் இதை வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அப்புறம் ஈஸியாக சிண்டர்லாவும் வளர்த்துருவீங்க. எப்படிப்பட்ட ஆன்லைன் ரோஸையும் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும், ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் practice பண்ணணும். இந்த மாதிரி பழைய செடி வளராத செடி எடுத்து கொக்கோ பீட்டில் வச்சு நான் என்னென்ன சொல்கிறேனோ இந்த சீரீஸில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒரு practice கொடுங்க. ஜஸ்ட்டு என்பிகே கொடுக்கணும். இந்த செடிக்கு போய் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த ஆன்லைன் ரோசஸ் குச்சி குச்சியாக இருந்த செடி தான் இது. ஒரு DA rose, DA 35 heritage. So இந்த செடி பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு. இதெல்லாம் ஆன்லைன் ரோசஸ் தான். கொக்கோபீட் மீடியாவில் இந்த மாதிரி 6 இன்ச் பாட்டில் தான் வச்சேன். அதுக்கப்புறம் 8 இன்ச்சு, 10 இன்ச்சு, இப்போ 10 இன்ச்சில் தான் இருக்குது. இன்னும் மாற்றலை அந்த செடியை. ஸோ அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்த்து கொண்டு வரேன். நான் இப்படி தான் practice பண்ணேன். ஸோ இந்த practice தான். practice பண்ண பண்ண உங்களுக்கு அனுபவம் வந்துடும். அப்புறம் ஈஸியாக எப்படிப்பட்ட செடியை கொடுத்தாலும் நீங்கள் நீட்டாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், குழப்பிக்காதீங்க. சாயிலில் வளர்க்கும்போது பேசிக்காக வளர்க்குறவங்க நேற்று நான் சொன்னபடி வளங்க. நான் சொல்லியிருக்கேன் டீட்டெயில்டாக எப்பப்போ என்னென்ன கொடுக்கணும்னு எல்லாம் சொல்லியிருக்கேன். அதுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப மெனக்கட தேவையில்லை. ஸோ இந்த செடியெல்லாம் கேபிஎஸ்சில் நான் செடியாக வாங்கிட்டு வந்தேன் ஒரு 100 ரூபாய்க்கு பிரிட்டிஷ் குவீன் ரோஸு. வேரை கழுவிட்டு உங்களுக்கு அப்படியே கொக்கோ பீட்டில் 6 இன்ச் பாட்டில் வச்சேன். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது கரெக்டாக 1 இயர் தான் ஆகுது. போன செப்டம்பரில் வச்ச செடி மரமாட்டம் வளர்ந்துருச்சு. இதே இது நான் மண்ணோடு வச்சுருந்தீங்கன்னா அந்த செடி அப்படியே தான் இருக்கும், வளரும், ஒரு 5-6 பூ பூக்கும். அப்போ நீங்கள் கேட்கலாம், நேற்று நீங்கள் ஏன் எங்களுக்கு அப்படி சொல்லி கொடுத்தீங்க, நாங்களும் வேரை கழுவலாமே அப்படின்னு. ஸோ ஸ்டார்டிங்கில் வளர்க்க தெரியாதவங்க வேரை கழுவி வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஹேண்டில் பண்ண முடியாது.
ஸோ ஆல்ரெடி practice உள்ளவங்க செய்ய முடியும். practice வந்து ஆல்ரெடி இப்போ rose garden வச்சுருக்கீங்கப்பா, எனக்கு practice இருக்குது, நான் ரோஸ் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் நீட்டாக வேரை ஃபுல்லாக கழுவிட்டு தைரியமாக வைக்கலாம். எதுவுமே தெரியாது, நான் புதுசு புதுசாக வைக்கிறேன்னா வேரை கழுவ போய் உங்களுக்கு டைபேக் வந்துருச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு மனசு கஷ்டமாயிடும். ஸோ அதுதான் practice பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி தான் நான் செஞ்சேன், அதை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இதெல்லாம் ஆன்லைன் ரோசஸ் தான். ஹனி டிஜியான் குச்சி மாதிரி இருந்த செடி தான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஸோ இந்த செடி எல்லாமே பார்க்க பார்க்க அழகாக இருக்கும். கேட்கலாம் ஏன் ஆன்லைன் ரோசஸ்னு. ஸோ ஆன்லைன் ரோசஸ் தான் வெரைட்டிஸ் நிறைய நமக்கு கிடைக்கும், விதவிதமாக கிடைக்கும். ரோசஸை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும் உங்களுக்கு. இது லாஸ்டிங் பீஸுங்கிற ஒரு ரோஸு, நல்ல ஒரு வாசனை இந்த ரோஸ். ஸோ நான் மெயினாக விரும்புகிறது ஃப்ராக்ரண்ட் ரோஸ் மட்டும்தான். ஸோ நமக்கு பிடிச்சதை நம்ம ஆன்லைனில் செலக்ட் பண்ணி கரெக்டாக வளர்த்துடலாம். இந்த மாதிரி தான் வளர்க்கணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஸோ என்பிகே எதுக்கு கொடுக்கணும்னு தெரிஞ்சிருக்கணும், டிஏபி எதுக்கு கொடுக்கணும்னு தெரிஞ்சிருக்கணும், ஆர்கானிக் எதுக்கு கொடுக்கணும்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சு கரெக்டாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் செடி அழகாக வளரும். ஸோ ரெகுலராக என் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும் ஆட்டோமேட்டிக்காக. நான் டெய்லி அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.